அஸ்வெசும 3. அனைவருக்கும் வணக்கம். அஸ்வெசும சம்பந்தமான ஒரு விசேட செய்தி ஒன்று கிடைத்திருக்கின்றது. அதை உங்களிடம் பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன். அதாவது இலங்கை ஜனாதிபதி நேரடியாக அஸ்வெசும சம்பந்தமாக வருமானம் குறைந்த மக்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தியை வெளியிட்டிருக்கின்றார். சில தினங்களுக்கு முன்னர் தான் அந்த செய்தியை வெளியிட்டிருக்கின்றார். எனவே இது ஒரு மக்களுக்கு மகிழ்ச்சியான செய்தி. இந்த செய்தி என்ன? இந்த செய்தி என்ன? மனக்குறை விண்ணப்பதாரர்கள் மற்றும் இரண்டாம் கட்ட விண்ணப்பதாரர்களுக்கான ஜூலை மாத கொடுப்பனவுகள் எவ்வாறு வழங்கப்பட போகின்றன போன்ற விரிவான காணொலிகளை இந்த காணொலியில் பார்க்க போகின்றீர்கள். எனவே காணொலியை நீங்கள் விரிவாக பார்ப்பதற்கு முன்னர் நமது காணொலிக்கு நீங்கள் புதியவராக இருந்தால், சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தொடர்ந்து பார்ப்பவராக இருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மறக்காமல் அருகில் இருக்கின்ற பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். ஓராங்கட்ட அஸ்வெசும திட்டத்தில் தங்களுடைய பெயர்களை பதிவு செய்து அதில் நிராகரிக்கப்பட்டவர்கள் தங்களுடைய மனக்குறையை வெளிப்படுத்தும் முகமாக மனக்குறை விண்ணப்பத்தை விண்ணப்பித்திருக்கின்றார்கள். இந்த மனக்குறை விண்ணப்பம் நீண்ட காலமாக பரிசீலனையில் இருந்து வருகின்றது. இதேவேளை இந்த ரெண்டிற்கும் உட்படுத்தப்படாத, அதாவது இதுவரை எந்த அஸ்வெசும பதிவுக்கும் உட்படாதவர்கள், புதியவர்கள், புதிதாக வாழ்க்கையில் இணைந்த குடும்பத்தவர்களுக்காக அறிமுகம் செய்யப்பட்டப்பட்ட இன்னொரு விண்ணப்பம் தான் ரெண்டாம் கட்ட விண்ணப்பம். இந்த ரெண்டாம் கட்ட விண்ணப்பதாரர்களுக்கும் மனக்குறை விண்ணப்பதாரர்களுக்குமான அந்த விண்ணப்பங்கள் பரிசீலனைக்கு எடுக்கப்பட்டு பரிசீலனைகள் முடிவு காணப்பட்டிருக்கின்றன. அந்த பரிசீலனைகளின் முடிவின்படி பல லட்சக்கணக்கான மக்களுக்கு ஜூலை மாதத்திலிருந்து வழங்கப்பட போகிறதாக கூறப்படுகின்றது. இந்த நிலையில் இலங்கையினுடைய ஜனாதிபதி அனுரா குமார திசாநாயக்க வடபகுதிக்கான விஜயத்தை அண்மையில் மேற்கொண்டிருந்த போது அஸ்வெசும சம்பந்தமாக வருமானம் குறைந்த மக்களுக்கான ஒரு மகிழ்ச்சி செய்தியை வெளியிட்டிருக்கின்றார். அதாவது அஸ்வெசும திட்டத்தில் புதிதாக 4 லட்சம் புதிய பயனாளிகள் இணைத்துக் கொள்ளப்பட உள்ளதாக ஜனாதிபதி அனுரா குமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். மன்னாரில் சில தினங்களுக்கு முன்னர் நடைபெற்ற மக்கள் சந்திப்பின் போது ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டிருக்கின்றார். இது தொடர்ந்தும் அவர் கருத்து தெரிவிக்கின்ற போது, நாங்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு எரிபொருள் விலையை குறைத்திருக்கின்றோம், மின்சார விலையை குறைத்திருக்கின்றோம், அஸ்வெசும கொடுப்பனவுகளை அதிகரித்திருக்கின்றோம். அது மாத்திரமின்றி ஜூலை மாதத்திலிருந்து அஸ்வெசும திட்டத்தில் 4 லட்சம் புதிய பயனாளர்கள் இணைத்துக் கொள்ளப்பட உள்ளார். பாடசாலை பிள்ளைகளுக்கு சீருடை மற்றும் கற்றல் உபகரணங்கள் கொடுப்பனவு செய்வதற்கும் கொடுப்பனவுகள் வழங்க உள்ளோம். இவ்வாறு ஒரு மகிழ்ச்சியான செய்தியை இலங்கை ஜனாதிபதி நேரடியாக தெரிவித்திருக்கின்றார்.